தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயாவிற்கும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய ஆளும் கட்சி எதிர்க்கட்சி அமைச்சர் பெருமக்களுக்கும் மேலும் தமிழகத்தில் செயல்படும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் முன்னாள் படைவீரர் கஜேந்திரனின் பணிவான வணக்கங்கள். போர் பதற்றம் தணிந்து நிம்மதி பெருமூச்சு விட்டிருந்த நிலையில் அதை சீர்குலைக்கும் விதமாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கும் எல்லைச்சாமிகளான இந்திய இராணுவ வீரர்களின் தியாகங்களை, திறமைகளை கொச்சைப்படுத்தும் விதமாக சர்ச்சை பேச்சை பேசி இன்றோடு 3 நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை எந்த கட்சி தலைவர்களும் அவரது பேச்சு தவறு என்று ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக தமிழக முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவரும் நடவடிக்கை எடுக்காதது மனதிற்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. கடந்த 3 நாட்களாக தமிழகம் முழுவதும் முன்னாள் படைவீரர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இருப்பினும் உங்கள் எவருக்கும் எங்களது ஆதங்க குரல்கள் செவிகளில் எட்டவில்லை. செல்லூர் ராஜுவின் ஏடிஎம்கே கட்சி தலைமை இதுவரை அவரை கண்டிக்கவும் இல்லை. மக்கள் முன்னிலையில் பொதுவெளியில் அவரை மன்னிப்பு கேட்கவும் அறிவுறுத்தவில்லை. அப்படியென்றால் உங்கள் எவருக்கும் எங்களின் மன ஆதங்கங்கள் பற்றி கவலை இல்லை. வருகின்ற தேர்தல்களில் எந்த முகங்களை வைத்துக்கொண்டு எங்களிடம் ஓட்டு கேட்க வருவீர்கள் என்று தெரியவில்லை. முக்கியமாக அதிமுக கட்சி வேட்பாளர்களுக்கு தமிழகத்தில் வசிக்கும் சுமார் 3 லட்சம் முன்னாள் படைவீரர்கள் குடும்பங்களின் ஆதரவு கிடைக்குமா? மேலும் எங்களின் மேல் பாசம் காட்டும் பொதுமக்களின் ஆதரவுதான் கிடைக்குமா? இப்பவே அதிமுக கட்சியினர் மீது பல்வேறு தரப்பு மக்களும் கடும் கோபத்தில் உள்ளனர். எனவே மேலும் காலம் தாழ்த்தாமல் அவரை மக்களிடம் மன்னிப்பு கேட்க கூறுங்கள். அல்லது காவல்துறை சட்டத்துறையை பயன்படுத்தி தேச துரோக வழக்கில் அவரை கைது செய்யுங்கள். இவையெல்லாம் வேண்டாம் என்று நினைத்தால் குறைந்தபட்சம் 3 மாத காலத்திற்கு செல்லூர் ராஜுவை இந்திய எல்லைப் பகுதியில் தங்க வைத்து இராணுவ போர் பயிற்சி அளிக்க வைத்து அவரின் தவறை உணர வைத்து சீர்திருத்தி கொண்டு வரவும். இல்லையெனில் வருகின்ற தேர்தல்களில் மக்கள் உங்கள் அனைவரையுமே புறக்கணித்து புதிய கட்சிக்கு வாய்ப்பு அளிப்பார்கள். அந்த காலத்தில் அடிமையில் தூங்கி கிடந்த மக்களை தனது புரட்சி கவிதைகள் பாடல்கள் மூலம் தட்டி எழுப்பி சுதந்திரத்திற்கு பாடுபட்ட மகாகவி பாரதியார் போல தமிழக மக்களின் அறியாமையை சமூக வலைத்தளங்கள் மூலம் சுட்டிக்காட்டி விழிப்படைய செய்வோம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உங்களின் தலையெழுத்து மக்களின் கைகளில். மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி. வருகின்ற தேர்தலில் சந்திப்போம் கட்சி தலைவர்களே. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.